தமிழ் திரை உலகில் சில பாடல்களை வாலி எழுதினாரா, கண்ணதாசன் எழுதினாரா என்றே கண்டுபிடிக்க முடியாது, குழப்பம் வந்துவிடும். அந்த வகையில் எனக்கு அப்புறம் வாலிதான் என்று சொன்னார் கண்ணதாசன். நான் இறந்ததும் எனக்கு இரங்கல் கவிதை வாலிதான் எழுத வேண்டும் என்றும் பெருமையாக சொல்லியிருக்கிறார் கண்ணதாசன். அதே நேரம் வாலியை வறுத்தெடுக்கும் வகையில் பாடல் ஒன்றையும் எழுதியுள்ளார். என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. கண்ணதாசனை பொறுத்தவரை அனுபவம், இலக்கியம், எளிமை என்ற மூணும் கலந்த கலவைதான். ஒரு பாடல் முழுக்க முழுக்க வாலியை வறுத்து எடுத்து விட்டாராம் கண்ணதாசன். இதை பேரரசர் சண்முக சுந்தரம் சொல்லுகிறார். எங்க பாப்பான்னு ஒரு படம், அதில் வர பாட்டுக்கு MSV இசை அமைத்துள்ளார். இந்த பாட்டில் என்ன சூழல் என்றால், போலி கவிஞர் வராங்க, அவங்களை அடித்து உதறுகிறாரு ரவிச்சந்திரன். நான் தான்யா ஒரிஜினல்னு பாடி சண்டையும் போடுறாரு. இந்த பாடலை TMS அருமையாக பாடியுள்ளார். நான் போட்டால் தெரியும் போடு, தமிழ் பாட்டால் அடிப்பேன் ஓடு என்று தான் பாடலே ஆரம்பிக்கிறது. அதே பாடலில் இந்த கவிதையை குறை சொல்வோரை களியால் அடிப்பேன் வாடா, நீ கம்பனை படித்தவனாடா, அட காகிதம் தின்னும் மூடா அப்படின்னு ரொம்ப அழகாக பாட்டை போட்டிருப்பார். அதிலும் முதல் சரணத்தில் அம்மென்னும் முன்னே ஆயிரம் பாட்டை அள்ளி அள்ளி வீசட்டுமா, அப்போதும் உனக்கு புரியாதிருந்தால் சொல்லி சொல்லி உதைக்கட்டுமா என்று பாடியிருப்பார். வல்லினம் மெல்லினம் நல்ல இடையினம் என்னும் கம்பை எடுத்து வெண்பா விருத்தம் என்னும் விதவிதமாக சொல்லை எடுத்து நான் போட்டால் தெரியும் போடு, தமிழ் பாட்டால் அடிப்பேன் ஓடு என்று கவிஞர் கண்ணதாசன் வரிகளை போட்டுள்ளார். அதுக்கப்புறம் எனக்கு வட்டார மொழியிலும் பாட்டு எழுத முடியும் என்று சொல்லியிருப்பார். பட்டணத்து தமிழில் நைனா என்றால் அர்த்தம் என்ன கூறட்டுமா என்று போட்டிருப்பார். பயில்வான் மொழியில் வஸ்தாத் என்ற பொருள் என்ன காட்டட்டுமா, எதுகை மோனை உன் இடவலமாக கொடுக்கட்டுமா அப்படின்னு என்ன உன் இரண்டு பக்கமும் கொடு மாதிரி வரி வரியாக போடட்டுமா என்று கேட்டிருப்பார். எனக்கு இணையாக வேறு யாரும் இருக்கிறாங்களா மாதிரி இருமாப்புடன் பாடல் எழுதியிருப்பார். இந்த பாட்டில் வாலியை தான் குறை சொல்லி இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி சொன்னால் கூட அதில் இவ்வளோ தமிழ் இலக்கணங்களை வச்சு எழுதணும்னா அது கவிஞர் கண்ணதாசனால் தான் மட்டும்தான் முடியும். மேற்கண்ட தகவலை பிரபல திரை ஆய்வாளர் ஆலங்குடி வெள்ளைச்சாமி தெரிவித்துள்ளார். இதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சினி ஜங்ஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.